அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடிப்பூரம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய ரொம்பவே முக்கியமான பண்டிகையாகுங்க. இந்த நாளில் நம்ம அம்பாளுக்கு வளையல் அணிவித்து வளைகாப்பு திருவிழா நடத்துவது வழக்கமாக இருந்து வருதுங்க. இந்த நாளில் பெண்கள் எல்லாம் அம்பாளுக்கு விரதம் இருந்து மஞ்சள், குங்குமம், வளையல் போன்ற மங்கள பொருட்களை படைத்து வழிபடுவதற்குரிய நாளாகுங்க. இந்த நாளில் நம்ம எப்படி அம்மனை வழிபட வேணும், ஆடிப்பூர நாளில் நம்ம எப்படி விரதத்தை கடைபிடிக்க வேணும், ஆடிப்பூர நாளில் அம்மனை வழிபடுவதற்கு ஏற்ற நேரம் என்ன, இந்த நாளில் எப்படி வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. ஆடி மாதத்தில் கொண்டாடப்படக்கூடிய ரொம்பவே முக்கியமான விழாவில் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பூர விழாங்க. இந்த விழா பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியோட அருளை பெறுவதற்கு கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள், அழகான அலங்காரங்கள் செய்யப்பட்டிருக்குங்க. அதே போல் அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா வளையல் பிரசாதமாக வழங்கப்படுங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்குங்க. திருமண தடை இருக்கக்கூடியவங்க, இது வரைக்கும் நல்ல வரன் நமக்கு அமைய வேணும்னு காத்து கொண்டு இருக்கக்கூடியவங்க, அதே போல் திருமணம் கை கூடுற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா திடீர்னு அந்த திருமணமானது நின்று போயிடும். அப்படிப்பட்டவங்க இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி போகிற நாளில் அம்மனை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் எவ் எவ்வளவோ வருஷம் குழந்தை இல்லாமல் கூட இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க எத்தனையோ ஹாஸ்பிட்டல் போயிருப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச கோயில் குளம்னு எங்கே வேணாலும் போய் வேண்டுதல் வச்சு பண்ணிட்டும் கூட வந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்திருக்குங்க. இது வரைக்கும் குழந்தை இல்லாமல் குழந்தை தள்ளி கொண்டே போய் கொண்டிருக்கவங்க இந்த ஆடிப்பூர நாளில் அம்மனை வழிபட்டிங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்குங்க. ஆடிப்பூரம் அம்மனுக்கு வளைகாப்பு நடக்கக்கூடிய நாள் என்பதால் நம்முடைய வாழ்க்கையில் மங்கள காரியங்கள் நடக்க அம்மன் அருள் செய்வாங்கன்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நீங்கள் நம்பிக்கையோட அம்மனை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அடுத்த ஆடி போகிறதுக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. நல்ல வரனுக்காக காத்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையுங்க. தமிழ் மாசத்துல நான்காவது மாசமாக வரக்கூடியது தாங்க இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாசத்துல அம்பிகையை வழிபடுவதற்கு உரிய மாசம்னு சொல்லலாங்க. இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய எல்லா நாளுமே சிறப்பு வாய்ந்த நாளில் தாங்க. அதுலேயும் குறிப்பிட்ட ஆடி அமாவாசை, ஆடிப்பூரம், கருட பஞ்சமி போன்ற நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா, ஆடி பௌர்ணமி போன்ற நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நீங்கள் போய் அம்பிகையிடம் என்ன வேண்டுதல்கள் வைத்தாலுமே நிச்சயமாக நிறைவேறுங்க. ஆடி மாதம்னு சொன்னாலே ஆன்மீக விழாவுக்கு உரிய மாதம்னு சொல்லலாங்க.
இதில் எத்தனையோ முக்கியமான விழாக்கள் வந்தாலும் கூட அதில் சைனவ வைணவ பாகுபாடு இல்லாமல் அனைத்து கோவில்கள்லையும் பார்த்திங்கன்னா விழா எடுத்து சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரே விழா எதுன்னு பார்த்திங்கன்னா ஆடிப்பூர விழா தாங்க. இந்த விழா பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திர நாளில் இந்த விழாவானது கொண்டாடப்படுதுங்க. உலகத்துக்கு தாயாக இருக்கக்கூடிய அன்னை பராசக்தி அவதரித்த நாளாகவும் இந்த நாள் சொல்லப்படுதுங்க. அதே போல் அன்றைய நாளில் அன்னைக்கு வளைகாப்பு நடத்தும் நாளாகவும் மகாலட்சுமியின் அம்சமான ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த நாளாகவும் இந்த நாள் கொண்டாடப்படுதுங்க. இந்த நாளை தாங்க நம்ம ஆடிப்பூர திருநாளுன்னு சொல்கிறோம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பதினோராவது நட்சத்திரமாக வருவதுதாங்க பூர நட்சத்திரம். இது சிம்ம ராசிக்கு உரிய நட்சத்திரமாகுங்க. கிரகங்களில் செல்வ செழிப்பு, சுப போக வாழ்க்கை காரணமாக இருக்கக்கூடிய கிரகமாக சுக்கிரனை அதிபதியாக கொண்ட நட்சத்திரம் இந்த பூர நட்சத்திரம்னு சொல்லலாங்க. இந்த நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு விருப்பமான நட்சத்திரங்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் பூரம் நட்சத்திர வழிபாடு செய்தோம்னா பெருமாளுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திர நாளில் நம்ம அம்பிகையை வழிபட்டோம்னா கேட்ட வரங்கள் நிச்சயமாக கிடைக்குங்க. ஆடிப்பூரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தெட்டாம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி சாயந்தரம் ஆறு ஐம்பத்தஞ்சு மணிக்கு திதி தொடங்கி ஜூலை இருபத்தெட்டாம் தேதி இரவு எட்டு மணி வரை பூர நட்சத்திரம் இருக்குதுங்க. அன்றைய நாளில் நாக சதுர்த்தியும் கூட வருதுங்க. இந்த நாளில் நம்ம விநாயகரையும் நாக தேவதையும் வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஆடிப்பூரம் திங்கட்கிழமையில் வருவதால் அன்றைய நாளில் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணிக்குள்ள ராகு காலமும், காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரைக்கும் யமகண்ட நேரமும் இருக்குதுங்க. அதனால் இந்த நேரங்களை தவிர மற்ற நேரத்தில் நீங்கள் அம்பிகையை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஆடிப்பூரம் வழிபடக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் ஏழு இருபது மணி வரைக்கும் அம்பிகைக்கு நீங்கள் பூஜை செய்து ஆடிப்பூர விழாவை நீங்கள் கொண்டாடலாங்க. அதே போல் ஒம்பது பத்து மணி முதல் பத்து இருபது வரை நீங்கள் அம்பிகைக்கு வழிபாடு செய்யலாங்க. பூஜை செய்து வீட்டில் கூட வழிபடாங்க, இல்லைன்னா ஆலயத்தில் கூட போய் வழிபாடு செய்யலாங்க. அது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம ஆடிப்பூர நாளில் அம்பிகையை எப்படி வழிபட வேணும்னு பார்க்கலாம் வாங்க. ஆடிப்பூர நாளில் நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு மண் பலகையை எடுத்து அதன் மீது கோலம் போட வேணுங்க. சிவப்பு நிற துணியை விரித்து அதன் மீது அம்மன் படம் இல்லைன்னா விக்கிரகம் இருந்துச்சுன்னா அந்த விக்கிரகத்தை கூட எடுத்து வைக்கலாங்க. இல்லைன்னா அம்மன் படம் இருந்தாலும் வைத்துக்கலாங்க. அம்பாலே வீட்டில் வந்திருப்பதாக நினைத்து கொண்டு நம்ம அந்த விக்கிரகமாக இருந்தாலும் சரிங்க, படமாக இருந்தாலும் சரிங்க, எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதுக்கு சந்தனம் குங்குமம் வைத்து அழகான மலர்களால் நம்ம அதனை அலங்காரம் செய்ய வேணுங்க. அதே போல் வளையல்களை மாலையாக கட்டி அம்பாளுடைய படத்துக்கு இல்லைன்னா விக்கிரகத்துக்கு போட்டு வழிபாடு செய்ய வேணுங்க. அதே போல் அன்றைய நாளில் ஏதாவது ஒரு இனிப்பை நெய்வேத்தியமாக படைக்க வேணுங்க. சந்தனம் குங்குமம் தொட்டு வைத்து பன்னீர் தெளித்து விட்டு அச்சதை அரிசியை தூவி நலுங்கு வைப்பது போல் அம்மனுக்கு நலுங்கு வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு அம்மனுக்குரிய மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. வழிபாடு செஞ்சு முடித்த பின்னாடி தீப தூப ஆராதனை காட்டி எங்கிருந்து எடுத்தோமோ மீண்டும் அங்கேயே கொண்டுட்டு போய் அம்பாளுடைய படமாக இருந்தாலும் சரிங்க, விக்கிரமாக இருந்தாலும் சரிங்க, எதை எங்கிருந்து எடுத்தோமோ அதை அங்கேயே கொண்டு போய் வைத்து விடுவது ரொம்பவே நல்லதுங்க. நல்ல வரன் கிடைக்க வேணும், விரைவில் திருமணமாக வேணும்னு நினைக்கக்கூடியவங்க, இது வரைக்கும் குழந்தையே இல்லை, குழந்தை வரம் வேணுங்கிறவங்க ஆடிப்பூர நாளில் அம்பிகையை எப்படி வழிபாடு செய்ய வேணும்னு பார்க்கலாம் வாங்க. திருமணம் குழந்தை வரம் வேணுங்கிறவங்க யாருக்கு குழந்தை பிறக்க வேணுமோ அந்த பெண்ணை கூட்டிட்டு வந்து அம்மனுடைய படம் வைத்து பூஜை செய்து மனையில் அமர வைக்க வேணுங்க. அவங்களுக்கு வளைகாப்பு நடத்துவது போல நலுங்கு வைத்து வளையல் அணிவிக்க வேணுங்க. அதற்கு பிறகு பூஜை அறைக்கு போய் அம்மனிடம் சீக்கிரமாக வளைகாப்பு வளையல் அணிந்து கொள்ள வேணும், பாக்கியத்தை தரும்படி நீங்கள் அம்மனிடம் வேண்டிக் கொள்ள வேணுங்க. அதே போல் திருமணம் நடக்க வேணுங்கிறவங்க நலுங்கு வைத்து வழிபட வேணுங்க. இப்படி வழிபட்டிங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு குழந்தை வரமும் திருமண வரமும் கைகூடி வருங்க. எனக்கு திருமணம் ஆகிருச்சு அப்படிங்கிறவங்க, எனக்கு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அம்பிகைக்கு உரிய வழிபாட்டு நேரத்தில் இதே போல் நீங்களும் நலுங்கு வைத்து அம்பிகையை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. கோவிலுக்கு வளையல் வாங்கி கொடுக்கலாங்க. இல்லைன்னா கோவிலுக்கு வருவங்களுக்கு கூட நம்மளால் முடிஞ்சதை அன்றைய நாளில் நம்முடைய கையால் சுமங்கலி பெண்களுக்கு வளையல் வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஆடிப்பூரம் தமிழ் மாசத்துல ஆடியில் வரக்கூடிய பூர நட்சத்திர நாளில் கொண்டாடக்கூடிய ஒரு உற்சவம் ஆகுங்க. இது மகாலட்சுமியின் அவதார ஆண்டாளின் அவதார நாளாகவும் இந்த நாள் சொல்லப்படுதுங்க. அதனால் இது ஆண்டாள் ஜெயந்தியாகவும் ஆடிப்பூர விழாவாகவும் இந்த விழாவானது கொண்டாடப்பட்டு வருதுங்க. பன்னிரு ஆழ்வார்களின் ஒருவரான ஆண்டாள் நாச்சியாரை போற்றக்கூடிய விழாவாகவும் பார்வதி தேவியுடைய வளைகாப்பு விழாவாகவும் இந்த ஆடிப்பூர விழா கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பூர நாளில் பார்வதி தேவி பூமிக்கு வந்து பக்தர்களை ஆசீர்வதிப்பதாக பக்தர்களால் நம்பப்படுதுங்க. ஆடிப்பூர நாளில் அனைத்து கோவில்கள்லையும் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடத்தப்படுங்க. அதே போல் அன்றைய நாளில் பூக்கள், விளக்குகள், காய்கறிகள், பழங்கள், வளையல் மற்றும் அழகான ஆபரணால அம்மனுக்கு அலங்கரிக்கப்பட்டு அன்றைய நாளில் பார்த்திங்கன்னா சிறப்பு அபிஷேகமும் பூஜையும் நடத்தப்படுங்க. அதே போல் அன்றைய நாளில் அம்மனுக்கு பட்டு ஆடைகள் அணிவித்து நகைகள் போட்டு அலங்காரம் செய்வாங்க. இது செல்வத்தையும் தெய்வீக ஆற்றலையும் குறிப்பதாகுங்க. ஆடிப்பூர நாளில் அம்மன் ஆலயங்களில் சிறப்பு அர்ச்சனை மற்றும் ஆர்த்தி பூஜைகள் கோவிலில் செய்வாங்க. பெண்களுக்கு கண்ணாடி வளையல் பிரசாதமாக கொடுக்கப்படும். அம்மன் பற்றிய ஸ்லோகங்களை சொல்லி பக்தர்கள் அன்றைய நாளில் பிரார்த்தனை செய்து அம்மனை வழிபாடு செய்வாங்க. ஆடிப்பூர விழா பார்த்தீங்கன்னா ஆண்டாள் அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பத்து நாட்கள் உற்சவமாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பூர நாளில் ரங்க மன்னருடன் ஆண்டாள் திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பாங்க. வைணவ தலங்களில் ஆடிப்பூர விழா பார்த்திங்கன்னா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கமாகுங்க.
ஆண்டாள் திருமாலுடன் ஐக்கியமான ஸ்ரீரங்கத்தில் ஆடிப்பூர விழா கோலாகலமாக கொண்டாடப்படுதுங்க. மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோவிலில் பத்து நாட்களும், திருவண்ணாமலை கோவிலில் மூன்று நாளும் இந்த ஆடிப்பூர விழாவானது சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. அதே போல் கும்பகோணம் சாரங்கபாணி கோவிலில் இந்த விழா பார்த்தீங்கன்னா மூன்று நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பூர நாளில் நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சு விட்டு சுத்தமான ஆடையை அணிந்து கொண்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து விரதத்தை தொடங்க வேணுங்க. அன்றைய நாளில் இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு தண்ணீர் இரண்டு இதழ் குங்குமம் பூ போட்டு குங்குமம் பூ தீர்த்தத்தை நீங்கள் குடிக்க வேணுங்க. அதே போல் பால் பழங்களை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. குங்குமப்பூ தீர்த்தம் குடிப்பதால் மனதிற்கு அமைதியான ஒரு உணர்வு ஏற்படுங்க. அதே போல் தெய்வீக தன்மை அதிகரிக்குங்க. இந்த குங்குமப்பூ தீர்த்தம் குரு மற்றும் சுக்கிர வசிய தன்மை உடையதால் நம்முடைய உடலில் இருக்குங்க. அதே போல் அன்றைய நாளில் மாலை நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் முதல்ல மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட வேணுங்க. ஆடிப்பூரம் நாளில் அம்மனை எப்படி வழிபட வேணும், எப்படி விரதத்தை கடைபிடிக்க வேணும், ஆடிப்பூரம் தொடங்கக்கூடிய நேரம் என்ன என்பதை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
கூட.
உங்களுடைய குலதெய்வத்தோட பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.